ஸோ விதி எப்படி இருக்கும் நான் அதெல்லாம் தான் சொல்கிறேன். இந்த குழந்தை பிறக்கும்போது அவங்க தாத்தாவுக்கு உடம்பு முடியாமல் போகணும்னு ஒரு விதி இருக்கும். அதை ஒட்டி தான் அந்த குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது.
ம்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு தாத்தாவுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படியே சொல்லிடுவாங்க.
எதுவுமே புதுசாக பண்ணவே முடியாது. ஸோ அது என்ன நடக்குது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோசியர் வேலை. திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஸோ இது இல்லாம, திருமணம் மட்டும் இல்லாம காமனா என்னென்ன ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகளா உங்ககிட்ட மக்கள் வந்து தேடி வந்துட்டு இருக்காங்க சார் இப்போ சமீப காலமா?
பிரச்சனைன்னே கிடையாது.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை அல்ல யாருக்கு இல்லை, பிரச்சனையோடு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
<laughs> ஒரு ஜாதகத்துல என்ன மாதிரியான கட்டங்கள் இருந்தா அவங்களால கண்டிப்பா சொந்த வீடு வாங்க முடியும், இல்ல என்ன மாதிரி இருந்தா வாங்க முடியாது,
சொந்த வீடு வாங்குறதுக்கு எல்லாருக்குமே ஜாதகத்தில் யோகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் பார்த்து பார்த்து வீடு கட்டுவாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அந்த வீட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க, வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இல்லை விற்றுட்டு போயிடுவாங்க, இல்லை வேற எங்கிட்டா போவாங்க.
இருக்க முடியாம போயிடும்.
இப்படி தான் நிறைய பேருடைய லைஃப் இருக்குது.
ஸோ அப்போ ப்ராப்பர்ட்டி அந்த ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஜாதகம் பார்த்து யாருடைய பேர்ல பண்ணணும் இதெல்லாம் பார்த்து பண்ணணும்.
கண்டிப்பாக லோன் கொடுக்குறாங்கிறதுக்கெல்லாம் வாங்கிடக்கூடாது. பேசிக் வேறு ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வாழ்க்கையில் ஒன்று கிடைக்கும் போது ஒன்று நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், அவ்வளோதான்.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிட நிபுணர். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்திய மற்றும் மேற்கத்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர். நிறைய வருஷங்கள் ஜோதிடத்தில் பல ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. நியூமராலஜி, வாஸ்து, இந்த மாதிரி இவர் போகாத விஷயங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜோதிட இமயம் அபிராமி சேகர் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
இப்போ ஒரு குடும்பம் எடுத்துக்கிட்டோம்னா சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ரேராக இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகம் வந்து அவங்களோட தாத்தாக்கு ஆகாது, பாட்டிக்கு ஆகாது, இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல சார். இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்களால் நடக்குது, சரி பண்ண முடியுமா அதெல்லாம்?
இல்லை, இதெல்லாமே நம்ம சொல்ல முடியும். அதாவது ஒரு குழந்தைக்கு, ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கிற நேரமாக அவங்க தாத்தாவுக்கு உடம்பு முடியாமல் போகிறதுன்னு ஒன்றா இருக்கும். ஸோ விதி எப்படி இருக்கும் நான் அதெல்லாம் தான் சொல்கிறேன். இந்த குழந்தை பிறக்கும்போது அவங்க தாத்தாவுக்கு உடம்பு முடியாமல் போகணும்னு ஒரு விதி இருக்கும். அதை ஒட்டி தான் அந்த குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு தாத்தாவுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படியே சொல்லிடுவாங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஜோதிடத்தில் எதுவுமே புதுசாக பண்ணவே முடியாது. ஸோ அது என்ன நடக்குது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோசியர் வேலை. திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஸோ இது இல்லாமல், திருமணம் மட்டும் இல்லாமல் காமனாக என்னென்ன ஜோதிட சம்பந்தமான பிரச்சனைகளாக உங்ககிட்ட மக்கள் வந்து தேடி வந்துட்டு இருக்காங்க சார் இப்போ சமீப காலமா?
பிரச்சனைன்னே கிடையாது.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை அல்ல யாருக்கு இல்லை, பிரச்சனையோடு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
<laughs>
ஸோ அதனால் பிரச்சனைக்கு மட்டும்தான் வருவாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. எப்பயுமே இந்த கான்செப்டே தப்பு. ஏன்னா வேலைக்காக வர்றவங்க, எஜுகேஷனுக்காக வர்றவங்க, ப்ரொஃபஷனுக்காக வர்றவங்க, மேரேஜுக்காக வர்றவங்க, அப்ராடுக்கு போகிறவங்க, ஆன்சைட் நிறைய பேர் எங்கிட்ட கேட்கலாம். ஆன்சைட் பற்றி கேட்குறது, ஜாபை பற்றி கேட்குறது, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறது, கம்பெனி மாறுறது, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகுது, இதை பற்றி தான் நிறைய எங்கிட்ட கேட்குறதுக்கு இது உண்டு. அதுக்கப்புறமா கிட்ஸை பற்றி நிறைய கேட்பாங்க. நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்குறத பற்றியெல்லாம் கேட்குறது உண்டு. இப்போ அவங்களே கேட்காம நம்மளே சொல்கிறோம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்கன்னு. ஸோ ப்ராப்பர்ட்டி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அவங்க எந்த கண்ட்ரியில் இருக்காங்களோ அந்த கண்ட்ரியில், அதர் கண்ட்ரிலையா, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் கலந்து தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றது. ஸோ இந்த விஷயத்துக்குன்னு இல்லை, பட் மேஜராக வந்து கரியரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அதை பற்றிய ஒரு ஃபீலிங் இருக்குது, அதை பற்றியான விஷயங்கள் இருக்குது. அடுத்து பிஸ்னஸ், மேக்ஸிமம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எல்லா விதமான பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆட்களுமே என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க லைஃப்பில் படித்தது ஒன்றா இருக்கும், பட் பார்க்குற தொழில் ஒன்றா இருக்கும். அப்போ அவங்க ஏதாவது ஒரு இந்த பிஸ்னஸ் எல்லாம் அந்த பிஸ்னஸ் பார்க்குறது எல்லாருமே சில பேர்த்துக்கு நல்ல பிஸ்னஸாக தெரியும், உள்ளே இறங்கி பார்த்தா தான் அதில் தெரியும். அதுலேயும் இப்போ பூராமே ஆன்லைன் பிஸ்னஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அந்த பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. பட் ஒரு நடைமுறையில் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கிரகம்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு 300லேருந்து 400 விதமான பிஸ்னஸை சொல்லக்கூடியது. அப்போ எந்த பிஸ்னஸ் எல்லாம் நம்ம சொல்ல முடியும்? அப்போ அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அதுக்குரிய தசை பிஸ்னஸ் பண்ணுறதே ப்ராஃபிட்டபிளுக்காக தான், லாப நோக்கத்துக்காக தான். ஸோ அந்த லாபம் நமக்கு கையில் பணமாகவோ பொருளாவோ ஏதோ ரூபத்தில் வரணும். அப்போ அது லாங் பீரியட் அந்த பிஸ்னஸ் இருக்கணும். அப்படி தான் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம அந்த பிஸ்னஸை பற்றி பேசணும். ஸோ அதனால் பிஸ்னஸை பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்டு வர்றது.
இப்போ பிஸ்னஸ்ன்னு சொன்னீங்க, பட் அதுக்கும் அதே மாதிரி இன்னொரு ஒரு பிரச்சனை மக்களுக்கு வந்து இந்த சொந்த வீடு வாங்குறது அப்படின்றது, அதுக்காகவே நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க. என்னோட ஜாதகத்துல சொந்த வீடு வாங்குற யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஜாதகத்துல என்ன மாதிரியான கட்டங்கள் இருந்தால் அவங்களால கண்டிப்பா சொந்த வீடு வாங்க முடியும், இல்லை என்ன மாதிரி இருந்தால் வாங்க முடியாது?
சொந்த வீடு வாங்கிறதுக்கு எல்லாருக்குமே ஜாதகத்தில் யோகம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா அதே தான் நான் திரும்ப சொல்கிறேன், அதுவுமே அவங்க ஜாதகத்தில் இருக்கும். வாழ்க்கையில் இவங்க பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான முதல்ல ஒரு ஜாதகம் பிறக்கும் போதே அவங்களுக்கு இருக்கும், இவங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு இருக்கும். பட் வாய்ப்பு இருக்குன்னா எப்போ இருக்குது, அடுத்த ஸ்டேஜ் எப்போ இருக்குன்னு போயிடணும். சில பேர் குழந்தை பிறக்கும் போதே அப்பா அம்மா தாத்தா பாட்டி சொத்தோடையே அந்த குழந்தைக்கு இருக்கும். சில பேர் அவங்க கஷ்டப்பட்டு 40 வயசு 50 வயசில் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. சில பேர் இப்போ எல்லா இடத்துலையும் லோன் கொடுக்குறான், இஎம்ஐ கட்டுறது ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. முதல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கு இந்த ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த பார்த்து டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்குன்னா இவங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குது, லைஃப்பில் எந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது அடுத்து நம்ம பார்க்கணும். அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி கடைசி வரைக்கும் இவங்களுக்கு நிலச்சி நிற்குமாங்கிறத பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்து பார்த்து வீடு கட்டுவாங்க. ஆனால் ஒரு காலத்தில் அந்த வீட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க, வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இல்லை விற்றுட்டு போயிடுவாங்க, இல்லை வேறு எங்கிட்டா போவாங்க.
இருக்க முடியாம போயிடும்.
இப்படி தான் நிறைய பேருடைய லைஃப் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ எல்லாருக்குமே சொந்த வீட்டுக்கான யோகம் இருக்கான்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நிறைய பேர் ரெண்டல் ஹவுஸ்லேயே இருக்கிறாங்க. சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறவங்களும் சொந்த வீடு வாங்கிட்டு வேற எங்கேயா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
ஆமா.
ஸோ எல்லாமே அந்த ஜாதகத்திலே இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க வாங்குறதுக்கும் ஒரு விதி இருக்கும், குடியில்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு விதி இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணுறது, ஜோசியத்தை பார்த்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் நீங்கள் அதில் குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீட்டாக சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே.
சில நீங்கள் ஒரு காலத்தில் விற்றுருவீங்கன்னு சொல்லலாம். அதுக்கெல்லாம் கிரக காம்பினேஷன் நிறைய இருக்குது. அதை அவங்க ஜாதகத்தில் இருந்தால் நம்ம அனலைஸ் நம்ம டைரெக்டாகவே விஷயத்தை சொல்லிடலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அந்த கிரகம் காம்பினேஷன் சொன்னீங்கல்ல, எந்த கிரகத்தோட காம்பினேஷன் இருந்தா இல்ல சொல்லுவாங்க இந்த திசை வந்தா உங்களுக்கு அந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்த மாதிரி தசை, எந்த கிரகம்?
இல்லை, அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆயிரும், பாடமாயிரும். இப்போ புரிகிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
ம்.
எல்லாருக்குமே நாலாம் இடம் என்பது ப்ராப்பர்ட்டி சொல்லப்படுது.
ம்.
மூவபிள் ஆர் இம்மூவபிள், அதாவது அசையும் அசையா சொத்துக்கள். அது வீடாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸாக இருக்கட்டும், இல்லை தோட்டமாக இருக்கட்டும், எஸ்டேட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாலாம் இடம் தான். ஸோ இதில் வந்து செவ்வாய் வந்து இதெல்லாம் சேர்ந்தது, சுக்கிரன் வந்தால் வெஹிக்கிள்ஸு, அது இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ஆடம்பர பொருட்களுமே அது சுக்கிரன். இது மற்றது எல்லாமே லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷனு, சொந்த வீடு, இதெல்லாம் செவ்வாய். இந்த நாலாம் இடம் எல்லாருக்கும் நாலாம் இடம் இருக்கும்.
ம்.
இந்த நாலாம் இடம் அந்த நாலாம் வீட்டுக்குரியவர் யாருன்னா அவர் மூணாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்தால் அவங்க வீடு கட்டினாலோ அல்லது சொந்த வீட்டில் இருந்தாலோ மேக்ஸிமம் அதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
மேக்ஸிமம் அவங்க வாங்குறதுக்கே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஓகே.
அப்படியே வாங்கினாலும் அவங்க அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வீடை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு பரம்பரையாக வீடு இருக்குது, அவரே கட்டியிருக்க மாட்டார், அவரே வீட்டில் இருக்க மாட்டார், தாத்தா வச்சுருப்பார், அப்பா கொடுத்துருப்பார், இல்லை ட்ரெடிஷ்னலாக அவருக்கு ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கும், முன்னோருடைய சொத்து. அப்படி இருந்தாலும் அவர் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இல்ல.
இல்லை அவர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவருடைய காலத்திலே அதை சேல் பண்ணிடுவார், விற்றுருவார், இல்லைன்னா அவர் எங்கேயாவது இருப்பார். வெரி சிம்பிள் ரூலு தான். ஒவ்வொரு ஜாத்திலும் அவங்க ஜாத்திரம் நாலாம் அதிபதி எங்கேன்னு பாருங்கள், 3, 8, 12 இருந்தால் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கிரகம் எங்கே இருக்குது, அவங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க, அந்த நட்சத்திரம் மறுபடியும் நாலாம் இடத்துல தொடர்பு முடிச்சுன்னா விற்பார், வாங்குவார், விற்பார், திரும்ப ஏதாவது ஒரு இடத்துல பெர்மனெண்ட்டாக ஒரு வீடை வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவார்.
ம்.
அதே 3, 8, 12 இருந்தால் அவங்க எந்த வீடுமே வாங்க மாட்டாங்க, வாங்கினா எந்த வீட்லேயும் இருக்க மாட்டாங்க, அல்லது வாங்க விற்க இப்படி தான் இருப்பாங்க. ஸோ அந்த எல்லாமே அந்த தனிப்பட்ட ஜாதகம் நமக்கு இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வர்றவங்கள்ட்ட சொல்லணும், நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் சொல்லணும். பட் பெரும்பாலும் அதை நம்ம சொல்கிறது இல்லை, நல்ல விஷயங்களாகவே நம்ம பேசுகிறதுனால அதான் ஜோட ஃபெயிலியர் ஆகிறது காரணம்.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா, ஒரு கணவனுடைய ஜாதகத்துல சொந்த வீடுக்கான யோகம் இருக்கு, சொந்த வீட்டில் இருப்பாரு. மனைவியோட ஜாதகத்துல சொந்த வீடே வந்து அவங்களுக்கு அமையாது அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இருக்கும் சார்?
யார் பேரில் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு இருக்கோ அவங்க பேரில் வாங்கிட்டு போக வேண்டியது. இப்போ டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்குது, அவங்க தானே சொந்த வீட்டுக்கு அதிபதி.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா வீடு டாக்குமெண்ட் உங்கள் பேரில் இருந்தால் அந்த வீடு உங்களுக்கு தானே சொந்தம்.
ம். ம்.
அந்த டாக்குமெண்ட்டு பத்திரம் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தான் வீடு சொந்தம்.
ஆமா.
ஸோ அப்படி இருந்ததுனால அவங்க பேரில் இருக்கும்போது ஒய்ஃபுக்கு சொந்த வீட்டுக்கு யோகம் இல்லை, கணவனுக்கு சொந்த வீட்டில் யோகம் இருக்குன்னா யாருக்கு யோகம் இருக்கோ அவங்க பேரில் டாக்குமெண்ட்டை பதிஞ்சிட வேண்டியதுதான்.
ம்.
அப்போ அவர் பேரில் சொத்து இருக்கும், இந்த அம்மா அங்கே குடி சும்மா இருக்கிற மாதிரி வந்துடும்.
அப்படி சரி பண்ணிடலாம்.
தாராளமாக இது சின்ன விஷயம் இது. அதுதான் நான் சொன்னேன், யார் பேரில் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடைசி வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி நிலச்சி நிற்குமா, இதை பார்த்துட்டாலே நம்ம யார் பேரில் வீடு வாங்கலாங்கிறத டிசைட் பண்ணலாம். ஹஸ்பண்ட் பேரில் ஒய்ஃப் பேர்லன்னு முடிவு பண்ணிடலாம். சில பேர் லோன் ரெண்டு பேருக்குமே எலிஜிபிலிட்டி இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ ரெண்டு பேருக்குமே வாங்குறதுக்கு யோகம் இருக்குமோ வாங்கிக்கலாம். ஆனால் யார் பேரில் வாங்கினா கடைசி வரைக்கும் நிலச்சிருக்குமோ அவங்க மட்டும்தான் லோன் போட்டு வாங்கணும்.
ஓகே.
இல்லாமல் வாங்கிட்டோம்னா அந்த வீட்டில் இவங்க போய் குடியிருக்கும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். இல்லை இவங்க அந்த வீட்டில் குடியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இல்லை இவங்க அந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க இன்னொரு இடத்துல ரெண்டல் ஹவுஸில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஸோ அப்போ ப்ராப்பர்ட்டி அந்த ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஜாதகம் பார்த்து யாருடைய பேர்ல பண்ணணும் இதெல்லாம் பார்த்து பண்ணணும்.
கண்டிப்பாக லோன் கொடுக்குறாங்கிறதுக்கெல்லாம் வாங்கிடக்கூடாது.
ம்.
ஸோ யாருக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது ஜாதகத்தில், ஹஸ்பண்டை ஒய்ஃபாக, இதுக்கு மேரேஜ் ஆனவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மேரேஜ் ஆனவங்களுக்கு யார் பேரில் ரெண்டு பேருக்குமே லோன் எலிஜிபிலிட்டி இருக்கும்.
ம்.
ஸோ லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் கூட யார் பேரில் வீடு வாங்கணும்னு விதி இருக்கோ அவங்க பேரில் வாங்கினால் மட்டும் போதுமானது.
இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த சொந்த வீடு வாங்குற அந்த சுச்சுவேஷன் வந்திருக்கு. பட் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த யோகம் இல்லை. ஆனால் அவங்க பசங்களுக்கு அது இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் பசங்க பேர்ல அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணணும்.
குழந்தைங்க பேர்லாம் லோன் கொடுக்க மாட்டான். முதல்ல பேசிக்கலாகவே பேசணும் நம்ம. ஸோ இதுதான் நிறைய பேர் தப்பு பண்ணுறது. நீங்கள் உங்களுக்கு சொல்லலாம் உங்கள் குழந்தைங்க பேரில் வாங்க, குழந்தைகளுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்கா? ஃபஸ்ட்டு கிடையாது. அதுக்கு மேலே கேஷ் அண்ட் ஹேண்டாக வாங்கினா கூட ஒரு குழந்தைங்க பேரில் ஒரு ஏஜுக்கு ஆனதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைங்க பேர்லேயே வாங்கணும்.
18 வயசுக்கு மேல.
ஆமாம், எப்பயுமே இந்த இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த சொத்து அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது 4ஆம் இடம்னு சொன்னேன். எப்பயுமே நம்முடைய மகிழ்ச்சி என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் 5ஆம் இடம்.
ம்.
இந்த 4 வந்துட்டாலே அந்த மகிழ்ச்சி தன்னை விட்டே போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதெல்லாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த அவங்க பேரில் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறையும், அவங்களுடைய என்டர்டைன்மெண்ட் எல்லாமே குறைஞ்சி போயிடும், ஆட்டோமேட்டிக்காகவே இதாயிரும். அதனால தான் பெரும்பாலும் குழந்தைங்க பேரில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு. பேசிக் வேறு ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வாழ்க்கையில் ஒன்று கிடைக்கும் போது ஒன்று நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், அவ்வளோதான்.
அதே மாதிரி சொந்த வீடு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள் ஜாதக ரீதியாக வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சார்? என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இதெல்லாம் ரொம்ப கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது விஷயம் இருக்கா ஜோதிடம்?
நான் தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், வீடு வாங்கி கடைசி வரைக்கும் நம்ம நிலச்சி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் வீடை வாங்குங்க, இல்லைன்னா பேசாமல் வாடகையிலே இருந்துட்டு போயிருங்க.
அதுதான் பார்க்கணும்.
ஏன்னா வாங்கிட்டு திரும்ப விற்றுட்டு போகிறதுக்கு வாங்காமே இருந்துடலாம் அப்படிங்கிறதா அட்வைஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
Okay, super.
So மற்றபடி கவனமாக இருங்கன்னா அவங்க நாங்கள் எந்த ஏரியாவில் வாங்கலாம் அந்த எல்லாம் அவங்களுடைய வசதியை பொறுத்தது. அவங்களுடைய பொறுத்த பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் வீடு வாங்க நினைப்பார் ஒருத்தர், ஒரு பெரிய லெவலில் சிட்டியில் வாங்க நினைப்பார் ஒருத்தர். நான் வில்லேஜில் நான் போய் கடைசி காலத்தில் செட்டில்மெண்ட் ஆக போகிறேன், கடைசி காலத்தில் செட்டில் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு கிராமத்தில் வீடு வாங்க நினைப்பார். இதெல்லாம் அவங்கவுங்களுடைய நீடு, தேவைகளை பொறுத்து, அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து. ஸோ நம்ம அந்த இதுக்கெல்லாம் வர வேண்டியதில்லை. ஜாதக அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு சொந்த வீட்டுக்கான யோகம் இருக்கா இல்லையா? இருக்குன்னா எப்போ இருக்குது, எப்படி இருக்குது? இல்லைன்னா அவசரப்படாதீங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி வீடுன்னு வரும்போது அந்த வாசலுடைய திசை அதுன்னு சொல்லுவாங்க. கிழக்கு பார்த்து வாங்கு, தெற்கு பார்த்து வாங்கக்கூடாது, வடக்கு பார்த்து வாங்குங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் வந்து எப்படி பார்க்கணும் சார்?
நீங்கள் இப்போ மறுபடியும் வாஸ்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். +4 + 4 உலகத்தில் 8 திசை தான் இருக்குது.
ம்.
இந்த 8 திசையில் தான் மனிதனாக பிறந்த நம்ம எல்லோருமே வாழ்ந்தாக வேண்டிய காலம்.
ஓகே.
ஸோ அதனால் இந்த டைரக்ஷன் தான் நல்லாயிருக்கும், இந்த டைரக்ஷன் தான் நல்லா இல்லைன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறதில்ல.
ம்.
நான் வாஸ்து கன்சல்டண்ட்டாக இருந்தால் கூட இதை பற்றி சொல்கிறது காரணம் என்னென்னா, இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, வீட்டில் வந்து ஒரு 4 பேர் இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பா, அப்பா இருப்பா, 2 குழந்தைகள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்கணம் இருக்குது, ஒரு ராசி இருக்குது. அப்போ அந்த ராசி பிரகாரம் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு திசை வரும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு லக்கண பிரகாரம் ஒரு திசை வரும். இப்போ எத்தனை திசையை பார்க்குறது, யாருக்கு பார்க்குறது? அங்கேயும் அடுத்த கேள்வி வைப்பாங்க, குடும்பத் தலைவர் யாரோ அவருக்கு தான் நம்ம திசை பார்க்கணுன்னு.
ம்.
குடும்பத் தலைவர் மட்டும் அங்கே ஆத்மா இல்லை, மனைவியும் ஒரு ஆத்மா தான், குழந்தைகளும் ஒரு ஆத்மா தான். யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படியும் அவருக்கு பார்த்தாலும் அவருக்கு பார்க்கக்கூடிய அந்த திசை குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் ஒத்து வருமானா கிடையாது. ஸோ நான் அதனால தான் எல்லாருக்கும் நான் சொல்ல வர்றது, நம்முடைய சுச்சுவேஷன், பொருளாதார சூழ்நிலைகள், இடம், பணம், வசதி, இதை பொறுத்து உங்களுக்கு எங்கே வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ நீங்கள் தாராளமாக 4 + 4 8 திசையில் தான் நம்ம வாழ்ந்து ஆகணும். அதெல்லாம் வாங்குறதுனால ஒன்றும் தவறு இல்லைங்கிறதா இது. மற்றபடி கிழக்கில் தான் வாங்கணும், மேற்கு தான் வாங்கணும், வடக்கு தெற்கு ஆகாது, வடக்கு தேயும், இப்படி நிறைய காம்பினேஷன் அந்த வாஸ்துக்குள்ளேயே நான் போகலை. ஜென்ரலாக நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான்.
ஸோ அந்த திசைன்றப்போ என்னோட டவுட் ஒன்று கேட்டுக்கிறேன். இப்போ இந்த தெற்கு திசையை மட்டும் ரொம்ப அன்லக்கியாக நிறைய பேர் பார்க்குறாங்க. அது எதுவாக இருந்தாலும் வேண்டாம்.
தெற்கு சாதாரண விஷயந்தான், யமனுடைய திசை. யமனை யாராவது பார்ப்போமா அப்படிங்கிறதுக்காக தெற்கு நம்ம சொல்கிறதுக்கு காரணம். அது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாதகத்தில் நல்ல அவங்களுக்கு தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு உள்ளவங்க எத்தனையோ பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னா, அவங்க ஜாதகம் தெற்கு பார்த்த டைரக்ஷனில் அவங்களுக்கு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்னு இருக்கும். ஸோ அவங்க தெற்கு பார்த்த வீட்டில் தாராளமாக இருக்கலாம், இல்லை தப்பே கிடையாது. எல்லாருக்குமே தெற்கு வந்து பேடு, நல்ல விஷயம் கெட்ட விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது.